நாகமான் சிறு பெண்ணின் வார்த்தை கேட்டு போறார். அங்க போய் எலிசாவை என்ன பண்றாரு? பாக்குறார். வேதம் சொல்லுது, எலிசா சொல்றாரு, நீ போய் என்ன பண்ண, யோர்தான்ல ஏழு தடவை மூழ்கு, ஏழாவது தடவை மூழ்கி எந்திரிக்கும் போது நீ டோட்டல் சேஞ்ச் சேஞ்ச் ஆயிருவன்ட்டார். ஆனா இது யாருக்கு இதாகல? நாகமானுக்கு ஒத்துக்கல.
நாகமானுக்கு பிடிக்கல.
அப்ப நாகமான்ட்ட ஊழியக்காரங்க சொல்றாங்க, ஏன் ஏன் அப்படி பண்ற, ஏன் இப்படி பண்ற, இதுக்கு அப்படி செலவு பண்ணி வந்தோம், இவ்வளவு தூரம் வந்துட்டோம், சரி குளிக்கிற மாதிரி நினைச்சு நாலு ஏழு முக்கு முக்கிட்டு வாங்கன்னு இருப்பாங்க. என்னது, வெயிலுக்கு குளிக்கிற மாதிரி நினைச்சு ஒரு ஏழு முக்கு முக்கிட்டு வாயா அப்படின்னு இருப்பாங்க. இந்த வார்த்தைக்கு யார் செவி கொடுத்தா? நான் பாருங்க, சிறு பெண்ணுக்கு செவி கொடுக்கிறாரு, வேலைக்காரனுக்கு செவி, ஊழியக்காரனுக்கு செவி கொடுக்க மாட்டேங்கிறார். சில விசுவாசி அப்படிதான், ஊர்லுக்கு எல்லாருக்கும் செவி கொடுக்கும், ஊழியக்காரங்களை தவிர. என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க? நான் தாங்கிறீங்களா எல்லாரும்? இல்ல, நான் சொல்றது புரியுதுங்களா? சிறு பெண்ணுக்கு செவி கொடுத்தாரு, வேலைக்காரனுக்கு செவி கொடுத்தாரு, எலிசாவுக்கு செவி கொடுக்கல.
வேலைக்காரனுக்கு செவி.
மத்த எல்லாருக்கும் செவி கொடுத்த நாகமானு. ஆனா நாகமா, நான் சொல்லி இப்ப நாகமானு, நீ யாருக்கு செவி கொடுத்தாலும் சரி, ஊழியக்காரனுக்கு செவி கொடுக்கலனா, எலிசாவுக்கு செவி கொடுக்கலனா நீ இப்படியே தான் இருப்ப. நான் சொல்றேன், நீங்க மத்தவங்களுக்கு எல்லாம் செவி கொடுத்துட்டு ஊழியக்கார வார்த்தைக்கு செவி கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்க லைஃப், ஆமா.